வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? இவங்க தான் என்னுடைய அம்மா, அவன் என்னுடைய தம்பி. எங்களுக்கு அப்பா இல்லை. அப்பா இல்லாமல் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் கஷ்டப்பட்டு எவ்வாறு முன்னேறி வந்தோம் என்பதே இந்த கதையின் நோக்கம். நல்ல சுவாரஸ்யமாகவும் கஷ்டங்களாகவும் எல்லாம் கலந்த கதைதான் எங்களுடைய கதையும். நீங்கள் இதை பார்த்து எங்களுக்கு ஆதரவு தரவும். நல்ல சுவாரஸ்யமா இருக்கும், என்ஜாய் பண்ணுங்க மக்களே. அம்மா அம்மா, அப்பாவை பத்தி கொஞ்சம் சொல்லுமா. அவர் எங்கே போனாரு? ஏன் வீட்டில் அவர் இல்லை? ஆ, எங்கே போயிட்டார் அவர்? என்ன பிரச்சனை சொல்லுமா. ஆ, என்ன நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன் அவர் வீட்டை விட்டு போனாரு? உங்க அப்பா அவர் சரியில்லைப்பா, வேலைக்கு போக மாட்டாரு, சும்மாவே வீட்டில் இருப்பாரு. நான் அவர்கிட்ட சொல்லுவேன், நம்ம நமக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குங்க, அவங்களோட எதிர்காலத்தை நம்ம பார்க்கணும், வேலைக்கு போங்க வாங்கன்னு சொல்லுவேப்பா. அவர் சோம்பேறியாகவே இருந்தார், தினமும் என் கூட சண்டை போடுவார். இப்போ கடைசியில் என்னை விட்டுட்டு போயிட்டாருப்பா, எங்கே போனாலும் தெரியாது. ஆமாம், இனிமேல் வீட்டுக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாருப்பா. நான் அதனால தான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்லுவேன், உங்கள் அப்பா போல நீங்கள் வந்துடக்கூடாது, நீங்கள் நல்லபடியாக வேலைக்கு போய் சம்பாரிச்சு உங்கள் குடும்பத்தோட பொண்டாட்டி பிள்ளையோட நீ நல்லா இருக்கணும்னு நான் ஓயாமல் உங்கள்கிட்ட சொல்லுவேனே. என் கதையை நினச்சி தாப்பா நான் உங்ககிட்ட சொல்லுவேன். உங்கள் அப்பா சரியில்லைப்பா, எங்கே போய் என்ன பண்ணுறாருன்னு தெரியலப்பா. என்னப்பா திடீர்னு அப்பாவை பற்றி கேட்குற? ஏன் அப்பா மேலே பாசம் வந்துருச்சா என்ன? நான் திடீர்னு அப்பா பற்றிலாம் கேட்குறியே? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அந்த நாய் எங்கே வேணா போயிட்டு போகுது, அந்த நாய் எங்கே போனா எனக்கு என்ன? சும்மா தெரிஞ்சுக்கலான்னு கேட்டிப்பா. நானும் பெரிய ஆயிட்டில்ல, அவன் குடும்ப பொறுப்பை எடுத்து பார்க்கணும்ல, அதனால தான் நான் கேட்குறேன். அந்த நாய் எங்கே போனா எனக்கு என்ன? ஆமா, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, உனக்கு நானும் தம்பி இருக்கான், நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ என்ன வேணா கேளு, நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு உனக்கு நாங்கள் வாங்கி கொடுப்போம், நீ எதை பத்தி கவலைப்படாதம்மா. <laughs> சரிப்பா சரிப்பா, கோவப்படாத, விடு விடு. அவருக்கு நேரங்காலம் சரியில்லை, அந்த மாதிரி போயிட்டான் மனுஷன். ஆமா சரி விடு, அவரை பத்தி பேசி என்ன போகுது. நீங்க பொறுப்பா நல்லா படிச்சு வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கணும்ப்பா, அதே எனக்கு ஆசை, சரிங்களா? எனக்கு நீங்க எதுவும் செய்ய வேணாம்ப்பா, நான் அதை எதிர்பார்க்கல. நீங்க நல்லா இருங்க, நீயும் உன் தம்பியும் கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி பிள்ளைகளோட நீங்க நல்லா இருக்கணும், அதை நான் என் கண்ணால பார்க்கணும், அது போதும்பா எனக்கு, வேற எந்த ஆசையும் இல்லப்பா. நீங்க நல்லா இருந்தா போதும்பா. சரிம்மா, தம்பி இங்க ஆளைய காணா, அவன் எங்க போயிட்டேன்? எப்ப பார்த்தாலும் செல்லையே நோண்டிக்கிட்டு இருக்கேன், கண்டிக்க மாட்டியாமா அவனை? இப்ப எங்க ஆளை காணாம எங்க போயிட்டான்? வெளியில போயிட்டானா என்ன? நான் எங்க போறேன், உங்க பின்னாடியே உட்கார்ந்து இருந்தேன், நீங்க பேசுனது எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஆமா, நம்ம அம்மாவுக்கு யார் இருக்கா? நம்ம ரெண்டு பேரும் தானே இருக்கோம், நம்ம தானே பார்க்கணும். ஆமா, நான் இப்ப செல்ல நோண்டுறேன், கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆனதுக்கு அப்புறம் நான் வேலைக்கு போய் நல்லா சம்பாதிப்பினே, நீ ஒன்றும் கவலைப்படாத. அம்மா ஆசைப்பட்டு என்ன கேட்டாலும் அதை நம்ம வாங்கி கொடுக்கணும், அம்மா நம்ம சந்தோஷமா வச்சுக்கணும்னே. ஆமா, நம்ம குடும்ப கஷ்டத்தை எல்லாத்தையுமே இப்ப நான் கேட்டுட்டேன். முன்னாடிலாம் நான் கேட்பேன் அம்மாட்ட, அப்பா பத்தி சொல்லுமா சொல்லுமான்னு. நீ சின்ன பிள்ளைடா, இப்போதைக்கு நீ எதுவும் கேட்டுக்காத, பெரிய பிள்ளை ஆனதுக்கப்புறம் நான் சொல்றேன், இதே அம்மா ஓயாம சொல்லும். ஆனா இன்னைக்கு உன்கிட்ட அந்த கதையை சொல்லிருச்சு, உண்மையை சொல்லிருச்சு, அதை நானும் கேட்டுட்டேனே. இனிமே அம்மா நம்ம சந்தோஷமா பாத்துக்கணும். ஆமா.
பேசுறதெல்லாம் நல்லா தானடா பேசுற நீ, ஆனா சொல் பேச்சு கேட்க மாட்டியே. ஆ நேற்று தூங்கும்போது அப்படியே படுக்கையில ஒண்ணுக்கு இருந்து விட்ட. ஆ கட்டிலெல்லாம் நாரி போச்சு. சாப்பிட்ட தட்டை கழுவ மாட்ற. ஆ செல்லை நோண்டிக்கிட்டே இருக்க, செல்லுக்கு சார்ஜ் போட மாட்ற. ஆ தலை முடியாது ஒழுங்கா சீவுறியா நீ? பேசுற ரொம்ப அறிவாளி மாதிரி பேசுற நீ. ம் ம். கொஞ்சம் பெரிய பிள்ளையானா சரியாயிரும்னு தான் நான் நினைக்கிறேன். பாப்போம். சரி. ஆ அடுத்து என்ன செய்ய போற சொல்லு. ஆ சரி விடுப்பா, என் பிள்ளை நல்ல பிள்ளை. பெரிய பிள்ளை ஆனதுக்கப்புறம் குடும்ப பொறுப்பெல்லாம் எடுத்து பார்க்கும். நல்ல பிள்ளை, நல்லா சொல் பேச்செல்லாம் கேட்கும். கேட்பலடா? ம் சரி போங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க. சரி போங்க, சமைச்சு வச்சிருக்கீங்க, சாப்பிடுங்க போங்க. என்னப்பா என்ன பண்றீங்க? ம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீயே பாருமா, அங்க எவ்வளோ பேச்சு பேசுங்க, இப்போ வந்து எப்படி தூங்குறான் பாருங்க. கால் மேல கால் போட்டு அப்படியே ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டே தூங்குறான் பாருங்க. ஆ இவன் தான் சொல் பேச்சு கேட்குறவனா? ஆ சாப்பிட்ட தட்டை கழுவே இல்லைம்மா, சாப்பிட்டு வந்துட்டு அப்படியே உட்காந்தாக்குள்ள தூங்குறான் பாரு. <laughs> நல்லா தான் தூங்குறேன். ஆ சேட்டை பிடிச்சவன், என்னப்பா பண்றது, தம்பி சின்ன பையன். ஆ, பெரிய ஆளுனா சரியாயிரான்ப்பா, விடுப்பா.
ம் இந்நேரம் என் பொண்டாட்டி தாஜ் என்ன பண்றான்னு தெரியல. அவளை நிம்மதியா இருக்க விடவே கூடாது. போய் அவளை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த வர்றேன்டி தாஜ், இந்த வர்றேன்டி. அடியே தாஜ், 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 எங்கடி இருக்க? வெளியில வாடி, வெளியில வாடி, வெளியில வாடி.
அம்மா அம்மா, யாரும்மா அது? உன் பேரை சொல்லி கூப்பிடுறாங்க, யார் அது? ஐயோ, இப்போ நான் பிள்ளைகள்கிட்ட என்ன சொல்லி தெரியலையே. என் புருஷன் வந்திருக்கானே, எங்கேயோ போய் தொலைஞ்சான்னு நினைச்சா மறுபடியும் வீடு தேடி வந்துட்டானே, இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலையே. அம்மா அம்மா, யார் அது? அப்பாவா? அப்பாவா சொல்லு. குச்சி எடுத்து ஒரே போட போட்டுரு மண்டையிலேயே. சொல்லு, அவன் தான் வந்திருக்கானா? சொல்லுமா. பேசாம இருப்பா, கோவப்படாத கோவப்படாத, கம்முன்னு இரு, அம்மா பாத்துக்கிறேன் சரியா? கோவப்படக்கூடாது, பேசாம இரு.
ஹாய் மக்களே, இது ட்ரைலர் தான், போக போக தான் இருக்கு மெயின் பிக்சர். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, வெளுத்து விடுவான்.